காங்கிரஸ், விசிக மற்றும் மதிமுக உடனான தொகுதி பங்கீடு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
திமுக கூட்டணி கட்சிகள் தேதிக்குள்ளாக முடிப்பதற்காக திட்டமிட்டிருந்தனர். அது தொடர்பாக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளும் கூட்டணி கட்சிகளுடன் நடைபெற்றது. இந்நிலையில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, Indian Union Muslim League, C P I, C P M ஆகிய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு என்பது இறுதியாகியிருந்தது. ஆனால் காங்கிரஸ், விசிக, மதிமுக ஆகிய கட்சிகளுடன் இன்னும் தொகுதி பங்கீடு என்பது இறுதியாகாத நிலையில் தொகுதி பங்கீடு நிலவரம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் பொருளாளரும் அந்த தொகுதி பங்கீடு குழு தலைவருமான டி ஆர் பாலு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டேதான் வருகிறது. இதில் காங்கிரஸ் கட்சியினர் திமுக தரப்பில் ஒதுக்கப்படக்கூடிய அந்த ஏழு அல்லது எட்டு சீட்டுகளை காட்டிலும் கூடுதலாக தொகுதி அந்த இடங்களை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தனர். அது மட்டுமில்லாமல் விசிக தரப்பிலும் மூன்று தொகுதிகள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தனர். அதாவது இரண்டு தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதியிலும் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தனர். அதுபோலவே மதிமுக தரப்பில் ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை தொகுதியும் ஒதுக்குவதோடு மதிமுக சின்னத்திலேயே போட்டியிடுவோம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்றும் வலியுறுத்தினர். இதன் காரணங்களால் இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பது உடன்பாடு எட்டப்படாமல் இழுபறியில் இருந்து வருகிறது. எனவே இந்த தொகுதி பங்கீடு உடன்பாட்டை விரைவில் எட்டுவதற்காக தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது முக்கிய நிர்வாகிகளுடன் அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்.